ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது நம்ம வீட்டுக்கு ஒரு பெஸ்டான சிசிடிவி கேமரா பத்தி பார்க்கலாம். இங்க TRUEVIEW பிராண்டோடைய எல்லா வைஃபை கேமராவும் இங்க இருக்குது. இதுல எந்த வைஃபை கேமரா நமக்கு பெஸ்டா இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். குறிப்பா இங்க இருக்கிற எல்லா கேமராவும் பார்த்தோம்னா வைஃபை கேமரா. இந்த கேமரா யூஸ் பண்றதுக்கு நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தா மட்டும்தான் இந்த கேமரா யூஸ் பண்ண முடியும். இதுல எந்த கேமரா பெஸ்டா இருக்கும் அப்படிங்கறத சொல்றேன். இங்க இருக்கிற எல்லா வைஃபை கேமராவுக்கும் காமனா நிறைய ஃபீச்சர் இருக்குது. அதுல முக்கியமானது மட்டும் குறிப்பிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இங்க இருக்கிற எல்லா கேமராவும் ஃபர்ஸ்ட் வைஃபை கேமரா, இதுதான் முக்கியமானது. அடுத்து ரெண்டாவது பார்த்தோம்னா இங்க இருக்கிற எல்லா கேமராவிலையும் இன்பில்டு மைக்கும் இருக்குது, ஸ்பீக்கரும் இருக்குது. இது எதற்காக பார்த்தோம்னா 2-way audio communication கொடுக்க முடியும், அதே சமயத்தில் ஆடியோ ரெக்கார்டிங் பண்ண முடியும். அடுத்தது மூணாவதாக பார்த்தோம்னா இங்க இருக்கிற எல்லா கேமராவிலையும் அதிகபட்சம் 256 GB வரைக்கும் மெமரி கார்டு யூஸ் பண்ண முடியும். அடுத்தது நாலாவதாக பார்த்தோம்னா இங்க இருக்கிற எல்லா கேமராவையும் ஒரே அப்ளிகேஷன் யூஸ் பண்ணலாம். அது என்ன அப்ளிகேஷன் பார்த்தோம்னா ட்ரூ கிளவுட் அப்ளிகேஷன் மூலியமா இந்த கேமரா எல்லாத்தையும் யூஸ் பண்ண முடியும். அடுத்தது அஞ்சாவதா பார்த்தோம்னா இது ரொம்ப முக்கியமானது. இந்த கேமரா யூஸ் பண்ணும்போது இந்த கேமரா முன்னாடி ஏதாவது அசைவு இருந்தா நமக்கு மோஷன் டிடெக்ஷன் நோட்டிபிகேஷன் வரும். அடுத்தது ஆறாவதா பார்த்தோம்னா இங்க இருக்கிற எல்லா கேமராவையும் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால் பண்ணும்போது ஒரு 30 நாள் ஃப்ரீ கிளவுட் ஸ்டோரேஜ் கொடுப்பாங்க. அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்க தேவைப்பட்டா வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இங்க இருக்கிற வைஃபை கேமரா எல்லாத்துக்கும் காமனா இருக்கிற முக்கியமான ஃபீச்சர் இதுதான். இப்போதைக்கு ஒவ்வொரு கேமராவோட ஃபியூச்சரையும் அது பிரைஸுமே சொல்றேன். இங்க இருக்கிற வைஃபை கேமராவிலேயே இந்த ஒரு கேமரா மட்டும்தான் இன்டோர் கேமரா, மற்ற எல்லா கேமரா அவுடோர் கேமரா. இந்த கேமரா 3 மெகாபிக்சல் கொண்ட ரோபோட் கேமரா. இந்த கேமரா எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் பார்த்தோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைகளை கண்காணிக்கிறதுக்கு இந்த கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப வயதானவங்களை கண்காணிக்கிறதுக்கு இந்த கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்களை கண்காணிக்கிறதுக்கும் இந்த கேமரா யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த கேமராவில் பேண்டில் பண்ண முடியும், ஹியூமன் ட்ராக்கிங் இருக்குது, மோஷன் டிடெக்ஷன் அலர்ட் வரும். இது மாதிரி ஃபியூச்சரோட இந்த கேமரா இருக்குது. இந்த கேமரா வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பொருத்தமான கேமரா இந்த கேமரா. அடுத்தது அவுடோரில் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் மாடல் கேமரா இந்த கேமரா தான். இந்த கேமரா 3 மெகாபிக்சல் கொண்ட வைஃபை புல்லட் கேமரா. இந்த கேமராவை நம்ம தாராளமாக அவுடோரில் யூஸ் பண்ணலாம். அவுடோரில் யூஸ் பண்ணும்போது மழைக்கும் சரி, வெயிலுக்கும் சரி, டஸ்ட்டுக்குமே சரி எந்த பயமும் கிடையாது. தாராளமாக நம்ம இந்த கேமரா அவுடோரில் யூஸ் பண்ணலாம். இந்த கேமரா ஒரு 3 மெகாபிக்சல் கொண்ட camera, full time colour camera. இந்த கேமராவில் மோஷன் டிடெக்ஷன் வரும். இந்த மாதிரி ஃபியூச்சரோட இந்த கேமரா இருக்குது. இந்த கேமராவை நம்ம தாராளமாக அவுடோரில் யூஸ் பண்ணும்போது எந்த பயமும் கிடையாது. ஸோ எனக்கு அவுடோரில் யூஸ் பண்ணுறது ஒரு பெஸ்ட்டான மாடல் வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த மாடலை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா அவுடோரில் யூஸ் பண்ணணும், ஒரு பேன் டில்ட் ஆப்ஷனோட வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த கேமரா பெஸ்ட்டாக இருக்கும். இந்த கேமரா 3 மெகாபிக்சல் கொண்ட wifi mini pan tilt camera. இந்த கேமராவை நம்ம தாராளமாக அவுடோரில் யூஸ் பண்ணிக்கலாம். அவுடோரில் யூஸ் பண்ணும்போது மழைக்கும் சரி, வெயிலுக்கும் சரி, டஸ்ட்டுக்குமே சரி எந்த பயமும் கிடையாது. அதே மாதிரி இந்த கேமராவை நம்ம பேன் பண்ண முடியும், டில்ட்டும் பண்ண முடியும். இந்த கேமரா பேன் பண்ணும்போது கிட்டத்தட்ட 350 டிகிரி வரைக்கும் பேன் பண்ண முடியும். அது டில்ட்டுங்கிறது 90 டிகிரி வரைக்கும் டில்ட்டும் பண்ண முடியும். இந்த கேமரா ஒரு ஃபுல் டைம் கலர் கேமரா. இந்த கேமராவில் ஹியூமன் ட்ராக்கிங் இருக்கும், மோஷன் டிடெக்ஷன் அலர்ட் வரும். இதை மாதிரி காமனாக இருக்கிற எல்லா ஃபியூச்சருமே இந்த கேமராவில் வந்துடும். இந்த கேமரா நம்ம வந்துட்டு பேசிக்காக வந்து எனக்கு அவுடோரில் யூஸ் பண்ணணும், பேன் டில்ட் பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த கேமரா பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா நம்ம இன்டோர் கேமரா பார்த்தாச்சு, அடுத்து அவுடோர் கேமரா பார்த்தாச்சு.
அவுட்டோர்ல பேன் டில்ட் பண்ற மாடலும் பார்த்தாச்சு. இதுக்கு ஒரு படி மேலே போயிட்டு நான் ஜூம் பண்ணாலும் அக்யூரேட்டா தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடல் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாடல் பார்த்தோம்னா வைஃபை டியூ லென்ஸ் கொண்ட பேன் டில்ட் ஜூம் கேமரா. இந்த கேமரா ஒரு 4 மெகாபிக்சல் கொண்ட கேமரா, பேன் டில்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஹியூமன் ட்ராக்கிங் இருக்குது, மோஷன் டிடெக்ஷன் அலர்ட் வரும். இந்த கேமரா ஒரு ஃபுல் டைம் கலர் கேமரா தான். இது மாதிரி காமனாக இருக்கிற எல்லா ஃபியூச்சரும் இந்த கேமரா வந்துடும். அதே மாதிரி லைவ்ல ஜூம் பண்ணி பார்த்தாலும் அக்யூரேட்டா தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த கேமரா பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா இண்டோர் கேமரா பார்த்தாச்சு, அவுட்டோர் கேமராவும் பார்த்தாச்சு. அதே மாதிரி அவுட்டோர் கேமராவில் பேன் டில்ட் கேமராவும் பார்த்தாச்சு. அதே மாதிரி அவுட்டோர் கேமராவில் பேன் டில்ட் ஜூம் கேமராவும் பார்த்தாச்சு. எனக்கு இதெல்லாம் ஒரே ஒரு கேமரா தான் இருக்குது. ஆனால் எனக்கு ஒரே கேமராவில் ரெண்டு கேமரா இருக்க மாதிரி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த கேமரா பெஸ்ட்டாக இருக்கும். இந்த கேமரா ஒரே கல்ல ரெண்டு மாங்கங்கிற மாதிரி இது ஒரே கேமரா தான். பட் ரெண்டு கேமரா இருக்கும், ரெண்டு வியூ கிடைக்கும், ரெண்டு வியூ ரெக்கார்ட் ஆகும். இந்த camera WiFi linkage mini pan tilt camera. இந்த கேமராவில் ரெண்டு கேமரா இருக்கும். ரெண்டு கேமராவில் ஒரு கேமரா ஃபிக்ஸடாக இருக்கும், ஒரு கேமரா நம்ம விருப்பம் போல பேன் டில்ட் பண்ணி பார்க்கலாம். பேன் டில்ட் பண்ணும்போது 350 டிகிரி வரைக்கும் பேன் பண்ண முடியும். அது டில்ட்டுங்கிறது 90 டிகிரி வரைக்கும் டில்ட்டும் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த கேமரா ரெண்டு கேமராவுமே ஃபுல் டைம் கலர் கேமரா தான். அதே மாதிரி இந்த கேமராவில் ஹியூமன் ட்ராக்கிங் இருக்கும், மோஷன் டிடெக்ஷன் அலர்ட் வரும். இது மாதிரி காமனாக இருக்கிற எல்லா ஃபியூச்சரும் இந்த கேமராவில் வந்துடும். எனக்கு இந்த ஒரு கேமராலாம் வேண்டாம், எனக்கு ரெண்டு கேமரா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கேமரா பெஸ்ட்டாக இருக்கும். இப்போதைக்கு இங்கே இருக்கிற எல்லா வைஃபை கேமராவுடைய முக்கியமான ஃபியூச்சரையும் அது எப்படிலாம் ஒர்க் ஆகுது, எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற சொல்லிருப்பேன். அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா கேமராவும் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி நான் ஒரு சின்ன சஜஷன் மட்டும் சொல்கிறேன், ஓகேண்ணா அப்படின்னு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு எனக்கு வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான கேமரா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேமரா 3 மெகாபிக்சல் ரோபோட் கேமரா. இது நம்ம வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நானும் என் வீட்டுக்குள்ளே இதே மாதிரி ஒரே ஒரு கேமரா மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா என்னோட குழந்தைகளை கண்காணிக்கிறத நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு இந்த கேமரா பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வீட்டுக்கு வெளியே யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய கேமரா இங்கே இருக்குது. இந்த கேமராவில் ஒவ்வொரு கேமராவும் ஒவ்வொரு ஃபியூச்சர் இருக்குது. பட் வந்துட்டு காமனாக எனக்கு வீட்டுக்கு வெளியே ஒரு கேமரா வேணும், யார் வராங்க யார் போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கேமரா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வைஃபை மினி பேன் டில்ட் கேமரா, இந்த கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேமரா வெளியே யூஸ் பண்ணும்போது நம்ம வீட்டுக்கு வெளியே யார் வராங்க யார் போகிறாங்க அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கேமரா போதுமானதாக இருக்கும். இங்க இருக்கிற எல்லா கேமராவுடைய முக்கியமான ஃபியூச்சரையும் சொல்லிருக்கிறேன். அதே மாதிரி இங்க இருக்கிற எல்லா கேமராவும் எப்படி ஒர்க் ஆகுது, நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய சின்ன சஜஷனுமே சொல்லிருக்கிறேன். இதை வச்சு எந்த சிசிடிவி கேமரா உங்க வீட்டுக்கு பெஸ்டா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்க என்ன கேமரா தேர்ந்தெடுத்துறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இல்ல வேற பிராண்ட்ல வேற கேமரா நல்ல கேமராலாம் இருக்குது, அதை நான் தேர்வு செஞ்சிருக்கேன் அப்படின்னாலும் அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோக்களை அதை கொண்டு வரேன். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம வீட்டுக்கு ஒரு பெஸ்டான சிசிடிவி கேமரா என்னங்கிறது தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம techsirpi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோ இவ்வளவு தான். நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு நன்றி, வணக்கம்.